செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு தீபாவளி வாழ்த்து மற்றும் சுதேசி பொருட்கள் பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தை கூறியது குறித்த தகவல், GST வரி குறைப்பால் திருவண்ணாமலை மற்றும் தருமபுரி மாவட்ட விவசாய மக்கள் பயன்பெற்றது குறித்த தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக ஊடக பதிவுகள் இடம்பெறுகின்றன. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு தீபாவளி வாழ்த்து மற்றும் சுதேசி பொருட்கள் பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தை பற்றி கூறினார்.
இந்த இனிய தீபாவளி திருநாளில் தீபாவளி கொண்டாடுகின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய உள்ளம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை உங்கள் மூலியம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உள்ளூர் பொருள்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த நாட்டிற்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் கூட உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பொருள்களை, சுதேசி பொருள்களை பயன்படுத்தி இந்த தீபாவளி கொண்டாட வேண்டும். நம்மளுடைய உள்ளூர் கலைஞர்கள் அவர்களுடைய வாழ்வு மேம்படுவதற்காக நாம் உள்ளூர் பொருள்களை பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது, உள்ளூர் பொருள்களை பயன்படுத்துவதன் மூலம் நம்மளுடைய உள்ளூர் கலைஞர்கள் அவர்கள் வாழ்வில் ஒரு தீபாவளி, உற்சாகமான தீபாவளி ஏற்படுத்தும். நம்ம கைத்தறி நெசவாளர்களாகட்டும், அல்லது மண்பாண்டம் செய்கின்ற, அகல் விளக்கு செய்கின்ற மண்பாண்ட தொழிலாளர்களாகட்டும், அல்லது சிவகாசியில் தயாரிக்கப்படுகின்ற பட்டாசுகள், உள்ளூர் பொருள்களை பயன்படுத்துவோம் என்ற அந்த சபதத்தை இந்த தீபாவளி நாளில் ஏற்று பின்பற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு, பாரத தேசத்தில் தயாரிக்கப்படுகின்ற பொருள்கள் மேட் இன் இந்தியா என்று ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அது இன்னும் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் கூட அதிகமாக இருக்கும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
GST வரி குறைப்பால் பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்ட விவசாய பயனாளர் கூறுகையில்,
என் பேரு கோகுலம் சுப்பிரமணி, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியிலேருந்து பேசுறேன். GST வரி குறைப்பு வந்து போன மாசம் செஞ்சிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்போ 4 அடுக்கா இருந்ததை 2 அடுக்கா ஆக்கியிருக்கிறாங்க. அந்த 2 அடுக்கா ஆக்கினதுல கட்டுமான பொருட்கள், சிமெண்ட், கம்பி அதெல்லாம் பெரிய அளவில் விலை குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த பொருட்கள் வந்து பெரிய அளவில் விலை குறைஞ்சிருக்குது. விவசாயம் சார்ந்த பொருட்கள்னு பார்த்தாக்கா டிராக்டர் வாங்குறேன்னு சொன்னால் 10 லட்ச ரூபா டிராக்டர்னா அது வந்து 18% வந்து இப்போ 5% ஆக்கிறாங்க. 13% குறைஞ்சிருக்குது. அப்படி குறையும் போது ஏறக்குறைய 1,30,000 ரூபா, 1.5 லட்ச ரூபா குறையுது. பவர் டில்லர், இந்த வேளாண் சார்ந்த இயந்திரங்கள் எல்லாமே இதே மாதிரி 5% ஆக்கணும் அளவில் குறைஞ்சிருக்குது. பால் பண்ணை பொருட்கள், பால் சம்பந்தப்பட்டது, விவசாய சார்ந்த பொருட்கள் எல்லாமே விலை குறைஞ்சிருக்குது. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த மாவட்டம், அங்கே எந்த தொழிலுமே கிடையாது. அது மாதிரி இந்த விவசாயம் சார்ந்த பொருட்கள் எல்லாமே பெரிய அளவில் விலை குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி மெடிசன், அந்த மருத்துவ சம்பந்தப்பட்ட மாத்திரை, மருந்து, தேவையான அத்தியாவசிய பொருட்களோட விலை பூரா குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸை ஊக்கப்படுத்தும் விதமா ஜீரோ ஆக்கிட்டாங்க.
ஜீரோ ஆக்கினதுனால என்ன பண்றாங்க, எல்லாருமே இன்சூரன்ஸ் போடுறதுக்கு வருவாங்க. விலை குறையும் போது என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே இன்சூரன்ஸ் போட வருவாங்க. அது ஜனங்க மத்தியில் ஒரு பெரிய அவேர்னஸ் வந்துருக்குது. அதே மாதிரி போக்குவரத்து, மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து விலையை குறைச்சிருக்காங்க. இப்போ டூ வீலர் வாங்குறாங்க, மற்ற பொருட்கள் வாங்குறாங்க, கார் வாங்குறாங்கன்னா அது பெரிய அளவில் விலை குறைச்சிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆக்குனதுனால பெரிய அளவில் விவசாயிகளுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் கட்டுமான பொருட்கள், மருந்து சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாருக்கும் பேருதவியா இருக்குது. பாரத பிரதமர் அவர்களுக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ரங்கநாதன், விவசாயி, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கண்ணக்குறுக்கை கிராமம். இன்றைக்கு விவசாய விளைபொருட்கள் எல்லாத்துக்கும் டிராக்டர் உட்பட, பாலாடை பொருட்கள் உட்பட, பால் பொருட்கள் உட்பட அனைத்துக்குமே வெறும் 5% தான் ஜிஎஸ்டி என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. எல்லா விவசாயிகளுக்குமே வந்து ஒரு உயிர் கொடுக்கிற தன்மையா, அந்த பஞ்சத்திலிருந்து மீட்கிற தன்மையா தான் இருக்குது. நம்முடைய பாரத பிரதமருக்கும் நிதி அமைச்சருக்கும் மிகப்பெரிய நன்றி.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுக்கா பாச்சல் கிராமத்தை சேர்ந்த விவசாயி ராமநாதன் பேசுகிறேன். பிரதம மந்திரி அறிவித்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு விகிதத்தால் விவசாயிகளுக்கு மிகவும் அதிகமான பயன்கள் கிடைக்கிறது. இதில் விவசாய பொருட்கள் வாங்கும்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் பொதுவாக விவசாயத்தை நம்பி உள்ள மாவட்டம். இந்த மாவட்டத்தில் விவசாயத்தை நம்பிக்கிற பொருளை வாங்குறதுக்கு விவசாயிகளுக்கு பேருதவியாக இருக்கும் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பால். ரெண்டாவது, பால் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி குறைப்பு பண்ணிக்கிறாங்க. அதனால எங்களுடைய பால் பொருளை விற்கும் போது அதிகப்படியாக விற்று விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயரத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். மொத்தம் 300 பொருட்களுக்கு ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. அதில் மக்கள் பேர் உதவியாக இருக்கிறது. மருத்துவத்துக்கு செலவு பண்ற காஸ்ட் வந்து ஏற்கனவே நிறைய செலவு பண்ணி இருந்தாங்க. காக்கு மருந்துகளின் விலை குறைஞ்சிருக்கு. அதனால விவசாய மக்கள்ல இருந்து நடுத்தர மக்கள் எல்லாரும் வாங்கி பயன்படுறாங்க. கட்டுமான தொழிலில் இருக்க ஜிஎஸ்டி வரி குறைப்பினால எங்க பகுதியில வீடு கட்ட முடியாம இருந்த மக்களுக்கெல்லாம் இது பெரிய உதவியா இருக்கு. இப்ப சிமெண்ட் விலை, கம்பி விலை எல்லாமே குறைஞ்சிருக்கு. குறைஞ்சதுனால ஏழை நடுத்தர மக்கள்லாம் வாங்கி பயன்படுத்தி வீடு கட்டுறதுக்கு வசதியா இருக்கும். இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பினால பிரதம மந்திரிக்கு எங்கள் மாவட்டத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு விவசாயிகளுக்கு பெரும் பயனளித்துள்ளதாக எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
விவசாயத்தையே பிரதானமாக கொண்டுள்ள தருமபுரி மாவட்டத்தில் மத்திய அரசின் விவசாயிகள் நலத்திட்டங்கள் பெரும் பயனை அளித்து வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு பல்வேறு பொருட்களின் மீதான ஜிஎஸ்டி வரி விலக்கு மற்றும் வரி குறைப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்தியுள்ளது. குறிப்பாக விவசாயத்திற்கு பயன்படும் டிராக்டர்கள் மற்றும் கருவிகள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. டிராக்டர், விவசாய கருவிகள் மீதான 12% ஜிஎஸ்டி வரி தற்போது 5% குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக டிராக்டர்கள் மற்றும் விவசாய கருவிகளின் விலை வெகுவாக குறைந்துள்ளது. விவசாயிகள் ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு பின் ஆர்வத்துடன் தங்கள் நிறுவனத்திற்கு வந்து டிராக்டர்களை வாங்கிச் செல்வதாக டிராக்டர் நிறுவன மேலாளர் வீரமணி தெரிவிக்கிறார்.
என்னோட நேம் வீரமணிங்க. இந்த மகேந்திரா டிராக்டர் கம்பெனியில் நாங்கள் 20-25 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ மகேந்திரா டிராக்டர் கம்பெனி இங்கே தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் ரொம்ப பின்தங்கிய மாவட்டத்தில் விவசாயம் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஆட்கள் எல்லாம் ரொம்ப குறைவுங்க. அதனால இப்போ டிராக்டர் அவசியமாயிடுச்சு. டிராக்டர் இந்த ஜிஎஸ்டிக்கு முன்னாடி டிராக்டர் கொஞ்சம் பரவாயில்ல கம்மியாக போயிட்டு இருந்ததுங்க. இப்போ ஜிஎஸ்டி இப்போ குறைவு ஆன பின்னாடி இப்போ அதிகமாக வராங்க. இப்போ வண்டி வேணும், டிராக்டர் வேணுன்ற அளவுக்கு தேடி வந்து எடுக்கிற அளவுக்கு கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க, புக் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ அதிகமாக டிராக்டர் வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால வண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இருக்கு. ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து நாங்கள் போய் சொல்றதுக்கும் நல்லா இருக்கு. இந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதுன்னு சொல்லும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து புக் பண்றாங்க, எடுத்துட்டு போறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. இப்போ முன்ன விட அதிகமாக சேல்ஸ் அதிகம் ஆயிட்டு இருக்கு.
தருமபுரி மாவட்டத்தில் அதிக பரப்பளவில் மல்பெரி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. மல்பெரி செடிகளை நறுக்குவதற்கான நவீன இயந்திரங்கள் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் டிராக்டர் விலையுடன் இந்த நவீன இயந்திரங்களின் விலையும் குறைந்துள்ளதால் தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக இளம் விவசாயி பிரவீனாத் தெரிவிக்கிறார்.
என்னோட பேர் ஆர் பிரவீனாத். நான் ஓட்டையன்குட்டாய் கிராமம், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். எங்களோட டிஸ்ட்ரிக் வந்து பேசிக்கலாகவே அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு செரிகல்ச்சர் ஃபார்மர். அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி கட்டர், அப்புறம் டிராக்டர்ஸ்க்குலாம் ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால எங்கள் ஃபார்மர்ஸுக்குன்னு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அவங்களும் இப்போ கம்மி விலையில் நிறைய ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கலாம். அந்த எக்யூப்மெண்ட்ஸ்னால எங்களோட வேலை, எங்களோட ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகுது. அதோட எங்களோட டைமிங்கும் ரொம்ப கம்மியாகுது வேலை செய்கிறதுக்காக. இதுக்காக நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரொம்ப thank you சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இது பண்ணிங்கன்னா எங்களுக்கும் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும். அதோட எங்களோட தருமபுரி மாவட்டமும் நல்லா டெவலப் ஆகும், அக்ரிகல்ச்சர்லேயும் டெவலப் ஆகும்.
தற்போது டிராக்டர்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு செய்துள்ளது மிகவும் பயனளிக்கும் என்று விவசாயி முருகன் தெரிவிக்கிறார்.
என் பேர் முருகன். நான் சித்தாங்குட்டாய், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கேன். விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒரு டிராக்டர் வச்சுருக்கேன். இப்போ ஜிஎஸ்டி குறைச்சதுனால இன்னொரு டிராக்டர் வாங்கலான்னு இருக்குது. விவசாயிகளுக்கும் ஜிஎஸ்டி குறைச்சதுனால மிகவும் நல்லா இருக்குது.
தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
மத்திய அரசின் சமூக ஊடக பதிவுகள்.
மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அனைவருக்கும் தனது தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். தான் இன்று shivrajsinghchauhan.co.in என்ற வலைதளத்தை தொடங்கி வைத்திருப்பதாகவும், இதில் தனது அரசியல் பயணம், வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் முக்கிய திட்டங்கள் பற்றியும் அறிந்து கொள்ள முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தீப திருவிழாவின் புனிதமான நன்னாளில் அனைவரது வாழ்க்கையிலும் உள்ள இருள் அறிவு ஒளியால் அழிக்கப்படட்டும் என்றும் மகிழ்ச்சியான முற்போக்கான வாழ்க்கை அமைய வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நாட்டு மக்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இருளின் மீது ஒளியின் வெற்றியையும் பொய்யின் மீது உண்மையின் வெற்றியையும் குறிக்கும் இந்த பண்டிகை நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.